எல்லாருக்கும் வணக்கம். என்னென்னு சொல்லி சொன்னால், இந்த செம்மணி பிரச்சனை வந்து இப்போ ஓடிக்கொண்டு கிடக்குது. அந்த ஒரு தடவை வந்து மரணம் வந்து திரத்தும் திரத்தும்னு சொல்லுவாங்க. அந்த மரணம் திரத்தின அந்த தருணங்களை வந்து நான் என்னுடைய அண்ணன் மூலமாக நான் பார்த்தேன். இதை ஏன் இப்போ சொல்ல வர்றேன்னு சொல்லி சொன்னால், இந்த ஈபிடிபியோட வந்து தமிழரசு கட்சி சேர்றதோ ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்குள்ள குழப்பம் உண்டு அவங்களுக்குள்ள ஓடிக்கொண்டு கிடக்குது. என்னுடைய அண்ணனை வந்து இந்தியன் ஆர்மி இருந்த காலத்தில் வந்து முத்தையங்கட்டில் வந்து ரெண்டாம் கண்டம் பள்ளிக்கூடத்தில் வந்து எங்களோட அண்ணனை வந்து ரெண்டாம் கண்டத்தில் வந்து அண்ணன் வந்து கடை வச்சிருந்தவர். அண்ணன் வந்து ஒரு சைக்கிள் கடை மெக்கானிக், டயர் வேலை செய்கிறவர். அப்போ அந்த டைம் வந்து தினேஷ் அண்ணையாக்கள் என்று சொல்லி அப்போ ஏரியா வேலை செய்தவைகள் அப்போ விடுதலை புலியில அவைகள் இருந்த காலகட்டம் அதுக்குள்ள. அப்போ அந்த டைமில் வந்து யாரோ சொல்லி கொடுத்து அண்ணன் வந்து விடுதலை புலிகளுக்கு வந்து போய் மெக்கானிக் வேலை செய்து கொடுக்குறது, டயர் ஒட்டி கொடுக்குறது செய்கிறேன்னு சொல்லி என்னுடைய அண்ணனை பிடிச்சி கொண்டு போய் ரெண்டாங்கண்ட பள்ளிக்கூடத்தில், முத்தையங்கட்டு வலது கரையோ இடது கரையோ சம்திங், ரெண்டாங்கண்ட பள்ளிக்கூடத்தில் வந்து இந்தியன் ஆர்மி அப்போ அங்கே இருந்தவங்க, அங்கே அண்ணனை வச்சுருந்தவங்க. அண்ணன் அங்கே வச்சிருந்த டைமில் வந்து ஈபிடிபிக்காரர் வந்து அண்ணனை வந்து தங்கள்கிட்ட தர சொல்லி இந்தியன் ஆர்மிகிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருந்தவங்க. ஏன்னா அண்ணனை கொண்டு கொல்றதுக்கு.
அண்ணா வணக்கம். நீங்கள் ஆள்தான் இப்படி வெள்ளா இருக்கிறீங்கன்னு பார்த்தா உங்களோட கதையும் வெறும் மொட்டையாக தானே அண்ணா இருக்கு. என்ன மொட்டை, என்ன கதை சொல்கிறீங்களாப்பா? என்ன கேட்குறவன் கேணேன் என்றால் ஏதோ எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டின கதை மாதிரி தான் உங்களோட கதை இருக்குது. என்ன இந்தியன் ஆர்மி காலத்தில் எங்கே என்ன ஈபிடிபி இலங்கையில் இருந்தவங்க? இல்லை, தெரியாமல் தான் கேட்குறேன், ஒருக்கா நீங்கள் சொல்லுங்க. நீங்கள் ஈபிடிபி என்று சொல்லி யாரை சொல்கிறீங்க? ஒரு விடயத்தை நாங்கள் கதைக்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய அனுபவத்தை தான் நாங்கள் சொல்ல போகிறோம். அப்போ எங்கள்கிட்ட ஒரு தெளிவு இருக்கணும். நீங்கள் இந்திய ஆர்மி காலகட்டத்தில் ஈபிடிபி எங்கே இலங்கையில் இருந்தது, யார் அங்கே பொறுப்பாக இருந்தது அல்லது யார்ட்ட தலைமையில் இருந்ததுன்ற சொல்லுங்க. அதாவது வந்து இந்தியன் ஆர்மி காலத்தில் இலங்கையில் இருந்தது ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி என்கின்ற EPRLF, அதாவது பத்மநாபா தலைமை வகித்த EPRLF இயக்கம்தான் இந்திய நாமி காலகட்டத்தில் இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாண சபையை நிறுவி ஆட்சி அமைத்தவர்கள். அவர்கள்தான் தமிழ் தேசிய இராணுவத்திற்கென்று சொல்லி ஆட்களை பிடித்து பயிற்சி கொடுத்து கடைசியில் புலிகளோட சண்டை பிடிச்சதெல்லாம் EPRLF, அதாவது பத்மநாபா தலைமையில் உள்ள EPRLF. அந்த வடக்கு கிழக்கு மாகாண சபைக்கு முதலமைச்சராக இருந்தவர் வரதராஜ பெருமாள். இந்திய நாமியோட இருந்தது EPRLF, plot, ENDLF, TELO. ஏன் உங்களுக்கு வடிவான்னு சொல்ல போனா சொல்றேனே, நீங்கள் மண்டையங்குழு மண்டையங்குழுன்னு சொல்றீங்களே, இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவரெல்லாம் யாரு? EPRLF என்ன. அந்த மண்டையன் குழுவை நடத்தினது இந்திய நாமி காலகட்டத்தில் EPRLF. அதால தான் அவருக்கு மண்டையன் குழு தலைவர் என்று சொல்லி பட்ட பேரும் வச்சவங்க. ஆகவே EPDP இந்திய நாமி காலகட்ட பகுதியில் இலங்கையில இருக்கையில்லை. அந்த காலகட்ட பகுதியில் டக்ளஸ் தேவானந்தா இந்தியாவில் இருந்தவர். நீங்கள் சொல்ற EPDP என்கின்ற கட்சியின் தலைவர் தான் டக்ளஸ் தேவானந்தா. அவர் மொட்டை இந்திய நாமி இலங்கையிலிருந்து வெளியேறின பிறகு 1990ஆம் ஆண்டு நடுப்பகுதிக்கு பிறகுதான் இலங்கைக்கு வந்து அந்த நேரத்தில் பிரேமதாசா தான் ஜனாதிபதி, இலங்கையின் ஜனாதிபதி ஆர் பிரேமதாசா அவர்கள் தான் ஜனாதிபதியாக இருந்தவர். அந்த நேரத்தில் தான் டக்ளஸ் தேவானந்தா இலங்கைக்கு வந்து மக்கள் நலத்திட்ட பணிகளை ஒரு மாற்று கொள்கை மாற்று வேலை திட்டங்களோட அவர் அந்த காலகட்டத்தில் அந்த பணிகளை ஆரம்பித்தவர். சரியா முட்டை? ஆகவே நீங்கள் சொல்லுகின்ற அந்த EPDP என்றது நீங்கள் ஒரு கற்பனையில கதைக்கிற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. ஒரு பொய்யை சொன்னாலும் பொருந்த சொல்ல வேணும், சரிதானே? அடுத்ததாக நீங்கள் ஏதோ உங்களுடைய அனுபவம் என்ன, உங்களுடைய அண்ணன் காணாமல் போன ஒரு விடயம், என்னுடைய அண்ணன் அல்லது என்னுடைய சகோதரன் காணாம போனா எனக்கு அதுல ஒரு தெளிவு இருக்கும். அந்த அனுபவத்தை தான் நான் கதைக்க போறேன். அப்ப உங்கள்கிட்ட நான் நினைக்கிறேன், நீங்கள் அண்ணன் என்று சொல்றதே அது ஒரு உருட்டு தான், ஒரு பெரிய உருட்டு கதை தான் நீங்கள் கதைக்கிறீங்க. ஏனெண்டா முன்னுக்கு பின் முரணான கதையைத்தான் நீங்கள் கதைக்கிறீங்க. அதாவது வந்து முத்திரன் கட்டில் இந்தியன் இராணுவம் உங்களுடைய அன்னையை பிடிச்சது, அப்புறம் இந்தியன் ஆமி தமிழ் எல்லாம் கதைச்சவனுடன் தான் ஒரு மணிக்கு சென்று நிற்பன், வந்து கூட்டி கொண்டு போங்கோ அல்லது தப்பி போங்கோன்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லி சொல்றீங்க. அதுலேயே பெரிய உருட்டுண்டோ உருட்டுறீங்களா என்ன? அந்த இந்தியன் ஆமி உங்களுக்கு சொன்ன, உங்களுடைய அன்னைக்கு சொன்ன அந்த தமிழ் இந்தியன் ஆமிக்காரன் தான் தான் சென்று நின்றால் ஏன் அண்ணன் திறந்தல்ல அவரை விடணும், ஏன் ஓட்டை பிரித்து கொண்டு போகணும்? இதுலேயே நீங்கள் பெரிய ஒரு உருட்டண்டோ உருட்டுறீங்க. உங்களோட மண்டையும் ஆளும் பார்க்கவே பெரிய உருட்டுக்காரன் மாதிரி தான் உங்களுக்கு தெரியுது.
அதிலேயே நீங்கள் ஒரு பெரிய உருட்டு. சரி, அதைத்தான் விடுவோம். அதுக்கு பிறகு உங்களுடைய அண்ணன் கொழும்புக்கெல்லாம் தப்பி போய் வந்துட்டார் தானே. சரி, பிறகு சொல்கிறீங்க உங்களுடைய அண்ணன் கைதடியில் டயர் கடை வச்சிருந்தவர், வெத்திலை கடை வச்சிருந்தவர்னு சொல்லி. சரி, கைதடியில் உங்களுடைய அண்ணன் எங்கே டயர் கடை வச்சிருந்தவர், எங்கே வெத்திலை வியாபாரம் செய்தவர்? பேரை சொல்லலாம் தானே அண்ணன், பேரை சொல்லலாம் தானே. ஏன்னு சொன்னால் இலங்கையில் எல்லா சுதந்திரமும் இருக்குது. நீங்கள் மறைச்சி ஒன்றையும் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஈபிடிபி மேலே குற்றம் சாட்டுறீங்க. அதே மாதிரி உங்களுடைய அண்ணன் யாரு பேரை சொல்லி கதைக்கலாம் தானே. அதுலேயும் நாவக்குழியில் உங்களுடைய அண்ணன் டயர் கடை வச்சிருந்தவர், டயர் ஓட்டி கொடுக்குறவர், அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. இதுக்கு முதல்ல நான் என்னோட விஷயத்தையும் சொல்ல வரேன். நீங்கள் தினேசன் சொன்னீங்கள் அண்ணன். தினேசன் சொன்னால் யாருன்னு தெரியுமோ உங்களுக்கு? தினேசன் யாரை சொல்கிற தெரியுமோ? தினேஷ், குணா, பாப்பா இவர்கள்லாம் இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் இந்தியன் ஆர்மியோட சண்டை பிடிச்சவன். எல்லாருக்கும் தெரியும் அண்ணா. தினேஷ் என்றாளர், பாப்பா என்றாளர், குணா என்றாளர் என்று தெரியும். தமிழ்ச்செல்வன். நீங்கள் வந்து உருட்டு கதையை கதைக்காங்க. நான் தென்மராட்சியான் தான். ஒரு கதையை கதைக்கிறேன்னு சொன்னால் அதில் ஒரு உண்மை இருக்கணும், சரிதானே? ஏன் மொட்டை என்ன உங்களுக்கு வரலாறு தெரியாதோ? இந்தியன் ஆர்மி காலகட்டத்தில் மாத்தையா தானே என்ன புலிகளை வழி நடத்தினவர் மகேந்தி. இதெல்லாம் யாரு? மாத்தையாண்ட குரூப், மாத்தையாண்ட பிரபலியமான குரூப் பண்ண மகேந்தியாக்கள் எல்லாம் வன்னி காட்டுக்குள்ள பிரபாகரனை கொண்டே வச்சு மாத்தையா தானே காப்பாற்றி கொண்டிருந்தவர். எங்களுக்கு வரலாறு தெரியும். உங்களுக்கு உருட்டுறதால உங்களுக்கு வரலாறு தெரியாதுன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு வரலாறு தெரியும், சரிதானே? சரி, நான் இங்கே செம்மணி விஷயத்துக்கு வாரேன். செம்மணியில் நீங்கள் சொல்கிறீங்க உங்களுடைய அண்ணன் காணாம போனது. சரி, காணாம போனதான், காணாம போனதை கண்டுபிடிக்கணுமென்று தான் ஈபிடிபி, நீங்கள் சொன்ன அந்த ஈபிடிபி தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு கடிதம் எழுதியிருக்கிறார், சரிதானே? காணாம போனவர்கள் அவற்றை சகோதரரும் காணாம போயிருக்கணும். பல பேர், என்னுடைய தந்தையார் கூட இல்லை, நாங்களும் பாதிக்கப்பட்ட நாங்கள் தான். ஒரு பொய்யை சொல்கிறோன்னு சொன்னாலன்னா அதுக்கு ஒரு உண்மை தன்மை இருக்கணும். என்ன இப்படி உருட்டக்கூடாது. நீங்கள் உங்களோட மன விரக்தி அல்லது ஒரு கால் புணர்ச்சியை வச்சுக்கொண்டு சும்மா உருட்டு கதையெல்லாம் கதையக்கூடாது. சரி, நீங்கள் சொல்கிறீங்க உங்களுடைய அண்ணன் இலங்கை ஆமி செம்மணியில் வச்சு உங்களுடைய அண்ணன் பிடிச்சதுன்னு சொல்கிறீங்க, காணா போனோன்னு சொல்லி. இதிலே நீங்கள் திரும்பவும் பெரிய உருட்டு தானே உருட்டுறீங்கள். 96ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தை இலங்கை இராணுவம் பிடிச்சதுன்னு சொல்லி சந்திரிகா அம்மையார் அறிவிச்சவர், சரிதானே? 97ஆம் ஆண்டு தான் நீங்கள் சொல்கிற அந்த ஈபிடிபி தீவக பகுதியிலிருந்து அரசியல் பணி செய்து கொண்டிருந்து டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணத்தில் ஸ்டாண்டி ரோடில் ஸ்ரீதர் தியேட்டர் அலுவலகத்தை திறந்து அரசியல் பணியை செய்தவர், சரிதானே? நீங்கள் 95 என்று சொல்கிறீங்க. ஏன் முட்டை உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று தெரியலையோ? இந்த 97ஆம் ஆண்டு டக்ளஸ் தேவானந்தா யாழ்ப்பாணத்தில் ஒஃபீஸ் திறந்த பிறகு தானே இந்த காணாமற் போனோர் சங்கம் ஒன்றை உருவாக்கி மகேஸ்வரி வேலாயுதம் என்ற ஒரு பெண்மணியை வச்சு கொண்டு வந்த காணாமல் போனோர் சங்கத்தை உருவாக்கி கிட்டத்தட்ட 650 பேர் 700 பேர்ட்ட பேர் பட்டியலை எல்லாம் எடுத்து இந்த காணாமற் போனோர் சங்கத்தை உருவாக்கினதே டக்ளஸ் தேவானந்தா தானே. நீங்கள் சொல்கிற இந்த ஈபிடிபி தலைவர் டக்ளஸ் தேவானந்தா அவர் தானே இப்போ இந்த காணாமற் போன சங்கத்தை உருவாக்கினவர். இந்த கிரிசாந்தி கொலை வழக்கு, மிருசுவில் படுகொலை, இதுகளையெல்லாம் வெளி உலகுக்கு கொண்டாடுறதுக்கு முழு மூச்சியா நின்று பாடுபட்டது ஈபிடிபி நாடாளுமன்ற உறுப்பினர் தானே. இது உங்களுக்கு தெரியாது. இந்த வரலாறுகளை கொஞ்சம் எடுத்து பாருங்க. அண்ணன் முட்டை கண்ணை மண்டைக்குள்ள சரி எல்லாமே இந்த பெரிய கதை விடுறீங்க. உதுவல முதல் தெரிஞ்சு கொண்டு தான் கதைக்க வலிக்கிறோம். நீங்கள் சொன்ன 95ம் செம்மணியில் கைது செய்யப்பட்ட சம்பவங்கள் நடந்தது 96 சொன்னால் அதிலே நீங்கள் ஒரு பெரிய ஒரு உங்களோட பெல் மண்டை மாதிரி தானே பெரிய உருட்டொண்ட உருட்டுறீங்க. 96ஆம் ஆண்டன்ன மற்றது வன்னியில் உங்களுடைய அக்காவோ தங்கச்சி கல்யாணம் நடத்தினு சொல்லி சொல்கிறீங்க. அதாவது வன்னிக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் தொடர்பே இல்லையா அண்ணன். யாழ்ப்பாணத்தை இலங்கை இராணுவம் பிடிச்சா பிறகு புலிகள் வன்னிக்கு போயிட்டினோம், கூடுதலான மக்களும் வன்னிக்கு இடம்பெயர்ந்து போயிட்டினோம். யாழ்ப்பாணத்துக்கும் வன்னிக்குமான தொடர்பு அறவே இல்லை, சரிதானே? அப்போ உங்களுடைய அண்ணன் உங்களோட தங்கச்சியின் கல்யாணம் எங்கே நடந்தது? உங்களுடைய அண்ணன் கல்யாணத்தை எங்கே வச்சு செய்தவர்? உங்களுடைய அண்ணன் காணாம போனது எங்கே? இப்படியான விஷயங்களை உங்களோட அனுபவத்தை ஒரு பொய்யை சொல்றதுன்றாலும் பொருந்த சொல்ல வேணும் அண்ணன், சரிதானே? நீங்கள் ஆள் தான் பெரிய பெல் மாதிரி இருக்கிறீங்க ஒழிய மண்டைகளை களிமண் தான் வச்சிருக்கிறீங்க நடக்குது, சரிதானே? உங்களுடைய அண்ணன் காணாம போனன்றது காணாம போயிருந்தால் அது வருந்தப்பட வேண்டிய ஒரு விடயம், அவரை கண்டுபிடிக்கப்பட வேணும், உங்களுக்கு நியாயம் கிடைக்க வேணுமென்றது என்றதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை நீங்கள் சொல்லிக்குள்ள தெளிவாக சொல்லுவானே என்ன, சரிதானே? இந்த உருட்டு, இந்த பெரிய உருட்டு எல்லாத்தையும் உருட்டாதீங்க, சரிதானே? இப்படித்தான் என்ன முள்ளிய மண்டையை சரி கொண்டு உருட்டு பிரட்டு கதைச்சு கடைசியில் பொட்டலத்தில் போக வேண்டிய சூழ்நிலை வந்தது, சரிதானே? உங்களை மாதிரி இப்படியான ஆட்கள் இருந்ததால தான் இந்த பொட்டலம் எல்லாம் நடந்து முடிஞ்சது, சரியா? மொட்டை தேவைண்டா வாங்க வடிவா கதைப்போம்.